வணக்கம், ஒய்ஜி வியூஸ் தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் அரசியல் வாழ்வு அஸ்தமனமாகும் நேரம் இது. ஆம், நடிகை விஜயலட்சுமியின் புகாரை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஐயா இளந்திரையன் அவர்கள் பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். விஜயலட்சுமியின் புகாரை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சீமான் மனு கொடுக்க, அந்த மனுவை தள்ளுபடி செய்த ஐயா நீதிபதி அவர்கள், இந்த புகாரில் முகாந்திரம் இருக்கிறது, இதன் மீது பன்னிரண்டு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுத்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார். ஆக இந்த சீமானின் அரசியல் வாழ்வு பாலியல் குற்றச்சாட்டால் அஸ்தமனமாகிவிடும் என்று அரசியல் அரங்கில் பேசப்பட்டு வருகிறது. ஏழு முறை கருக்கலைப்பு, பணம் பறித்தல், தகாத உறவு போன்ற செயல்களில் ஈடுபட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கின்ற சீமான் அரசியல் கட்சியின் தலைவராக மட்டுமல்ல, மனிதனாகவே இருப்பதற்கு அருகதையற்றவர் என்று இதன் மூலம் தெரிய வருகிறது. கண்டிப்பாக சீமான் அரசியல்.